இப்போ ஒரு ஜாதகத்தில் சனியுடன் சேர்ந்த கிரகம் ஒன்று வக்ரமாக இருக்குன்னு வைங்களேன், அவருக்கு வந்து திடீர்னு வேலை போகும். இப்போ அந்த மாதிரி இடத்துல இப்போ கும்பத்தில் அந்த சனி இருக்குது, அது மேலே ராகு வருதுன்னா இப்போ வேலை போயிடும் அவருக்கு.
ஓகே.
அதே இது ஒருத்தருக்கு இந்த மாதிரி கண்டிஷன் இல்லை, அப்போ சனி மேலே ராகு வரும்போது அவருக்கு பெரிய அளவில் அதிர்ஷ்டம் கிடைக்கும். ரெண்டு பேருக்கு ஒரே பலன் வராது இல்லையா, சின்ன சின்ன சேஞ்சஸ் வரும். எனவே பொதுவான ராசி பலன்களை படிக்காமல் ஜாதக ரீதியாக நீங்கள் பார்த்துக்குங்க. ஒரு ஜோசியரை பார்க்கலாம், தப்பு இல்லை. என்ன பார்க்கணும்னு அவசியம் இல்லை, யார் வேணாலும் பாருங்கள். பார்த்துட்டு பரிகாரம் சொன்னால் நம்பாதீங்க. எனவே இது பெரிய சேஞ்சஸ் எல்லாம் கொடுக்காது. ஆனால் இதில் இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த நிறைய கிரகங்கள் இப்போ மீனராசியில் போய் கூடுது.
ஓ.
இது வந்து 2020 தனுசு ராசியில் கூடுச்சு. அப்போ வந்து இந்த கொரோனா அட்டாக்கு அதெல்லாம் சொன்னாங்க. இப்போ திருப்பி மீன ராசியில் எல்லா கிரகங்களும் போய் சேரப்போகுது. அதில் சனிங்கிற கிரகமும் ராகுங்கிற கிரகமும் சந்தி நிலையில், அதாவது வந்து சம்திங் ஒரு ராசினுடைய பார்டரில் வரப்போகுது. புதனும் சுக்கிரனும் வக்ரமாக போகுது. இது வந்து ஏதாவது ஒரு சின்ன இயற்கை சீற்றங்களை ஏற்படுத்தலாம். இப்போ இயற்கை சீற்றங்கள்னால் பெரிய மழை வெள்ளம் வந்துடலாமா, வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு, பல்ல அடிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ மழை வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. வேறு ஏதாச்சும் சோர்ஸில் ஏதாச்சும் பிரச்சனை வரலாம். அதுக்கப்புறமா அதை வந்து பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய பகுதியாக மீனராசி சொல்கிறோம்.
ம் ம்
எனவே ஏதாச்சும் பெரிய அளவில் எக்கனாமிக்கல் கிரிசிஸ் வரலாம். இல்லாட்டினா வந்து ஏதோ ஒரு பொருளாதார ஸ்கேம், ஏதோ ஒரு ஸ்கேமுக்குள்ளே பெருசாக சமூகம் மாட்டிக்கலாம். எனவே எல்லாருமே வந்து கொஞ்சம் அந்த வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக் சாட்டிங்கு, மெசேஞ்சர் இதெல்லாம் எந்த லிங்க் வந்தாலும் டச் பண்ணாமல் கொஞ்சம் அவேர்னஸ் ஆகுங்க.
ம்.
யாருக்காச்சும் அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு காசு போடுங்க அதுன்னு சொன்னால் எதையும் நம்பாமல் எல்லாத்தையும் ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் பண்ணுங்கள். தெரிஞ்சவர்கிட்டருந்து வருது, ஃப்ரெண்டுகிட்ட காசு கேட்டு மெசேஜ் வருதுன்னா நம்பாதீங்க. ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கங்க. ஏன்னா வரக்கூடிய ஒரு 1.5 வருஷம் ராகு அங்கே இருந்து இறங்கிட்டு சனி அங்கே ஏறப்போகுது. இங்கே இறங்க போகக்கூடிய ராகு வந்து கும்பராசியில் இறங்குது. கும்பராசிங்கிறது மறைபொருள். அப்போ உங்களுக்கு தெரியாமல் நிறைய பிரச்சனைகள் நடக்கலாம். இந்த ஒரு 6 மாதம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இந்த பண விஷயத்துலையும் பொருளாதார விஷயத்துலையும் இந்த ஆன்லைனில் யூஸ் பண்ணுறது, ஸ்கேமில் மாட்டாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் முயற்சி எடுங்க. அதை தவிர்த்துட்டு வேறு ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் கவலை இல்லை. இந்த வருஷம் வந்து தங்கம் தங்கம் குறையும் தங்கம் குறையும்னு சொல்லி எல்லாத்தையும் கிளப்பி விட்டு அது போயிட்டே இருக்கு மேலே. இந்த வருஷம் தங்கம் அதிகமாக தான் ஆகும், குறையவே குறையாது.
ஓ.
வேறு நோய் தொற்றுகள் அதிகமாகலாம். அது வந்து வெப்பத்தினால் வரக்கூடிய நோய் தொற்றுகள் நம்ம ஊரில் அதிகமாகலாம். அதை மட்டும் பார்த்துக்கணும். மற்றபடி பெருசாலாம் ஒன்றும் பெருசாக கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி குழந்தை பிறப்பு சம்பந்தமான புதிய மருந்துகள் கண்டுபிடிக்கப்படலாம், புதிய மருத்துவங்கள் கண்டுபிடிக்கப்படலாம். சந்ததி விருத்திகளுக்காக ஒரு சில நாடுகளில் மக்கள் தொகை பெருக்கத்துக்காக சில மருந்துகளும், ஒரு சில நாடுகளில் மக்கள் தொகையை பெருக்கணுன்றதுக்காக சில முடிவுகளும் ஏற்படுத்தலாம். அதனால் பெருசாக போட்டு குழப்பம். ஆனால் இந்த இடத்துல ஏதோ ஒரு பெரிய குழப்பம் இருக்குன்றது புரியுது. ஆனால் அது குழப்பம் வந்து எனக்கும் புரியாது இல்லைங்களா? ஏன்னா நானும் வந்து அனுமானிச்சு தான் சொல்கிறேன், நானும் உள்ள மேலே கேட்டலான்னு சொல்லலை. இந்த கிரகங்கள் சேரும்போது ஏதோ தப்பு நடக்க போகுதுன்றது தெரியுது. பெருசாக நடக்கக்கூடிய தப்புகள் நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது. நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம மாட்டிக்காமல் இருக்கிறதுக்கு முயற்சி எடுக்கலாம். மற்றபடி பெருசாக ஒன்றும் குழப்பிக்கிற அளவுக்கு இந்த பயிற்சிகளை ஒன்றும் செய்யாது.